அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இருபத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதத்தின் ஐந்தாம் நாள் வியாழக்கிழமையில அதிகாலை ரெண்டு மணி ஆறு நிமிடத்திற்கு பிறகு பூசம் நட்சத்திரமானது ஆரம்பமாகுது. இருபத்தி இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதத்தின் ஆறாம் நாள் வெள்ளிக்கிழமை அதிகாலை ஒரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பூசம் நட்சத்திரமானது இருக்கு. அட்சய திருதியை விட நூறு மடங்கு பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லலாம் இந்த நாளை. இந்த நாள்ல குருவிற்குரிய வியாழக்கிழமையும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வருது. இப்படி சேர்ந்து வரக்கூடிய நாள்ல எப்படி சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு புஷ்ய யோக நாள் அப்படின்னு சொல்றோம். பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது லக்ஷ்மி தாயாருக்குரிய ஒரு நட்சத்திரம். குரு பகவானுக்குரிய நிறம் மஞ்சள். அதனாலதான் இந்த நாள்ல தங்கம் சேர, அடகு வைத்த நகையை மீட்க நாம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அட்சய திருதியை விட நூறு மடங்கு பலன் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். இந்த நாள்ல தங்கம் சேர்வதற்கு நாம என்ன பொருள் வாங்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். இந்த நாள்ல மிக எளிமையான வழிபாட்டு முறை ஒண்ணு இருக்கு. அதை அடுத்த பதிவுல நான் தவறாம பதிவு செய்யறேன். தவறாம அந்த வழிபாட்டை செய்யுங்க. அதாவது மாலை பொழுதுல குபேர நேரத்துல செய்யணும். அந்த வழிபாட்டை நான் அடுத்த பதிவுல உங்களுக்கு பதிவு செய்யறேன். நீங்க இந்த நாள்ல காலையில இருந்து இரவுக்குள்ள உங்களுக்கு எப்ப நேரம் கிடைச்சாலும் சரி, முடிஞ்சா தங்கம் வாங்குங்க. தங்கம் வாங்குறது அவ்வளோ சிறப்பு. அக்ஷய திருதியை நாளை விட நூறு மடங்கு உங்களுக்கு நகையை சேர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு நாள்னே சொல்லலாம் இந்த நாள்ல. தங்கம் வாங்க எனக்கு வசதிப்படாதுங்க அப்படிங்கிறவங்க என்ன பொருள் வாங்கலாம்? தங்கத்துக்கு ஈடாக அதே பலனை தரக்கூடிய பத்து ரூபாய் இருந்தாலே போதுங்க. இந்த பொருளை நீங்க வாங்கினாலே போதும், வேற ஒண்ணும் இல்லை. குருவிற்குரிய நிறம் என்ன? மஞ்சள். குரு வீற்றிருக்கக்கூடிய பொருள் என்ன? மஞ்சள் கிழங்கு. விரலி மஞ்சளை ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கி பூஜையில வைங்க. ஒண்ணு தங்கம் வாங்குங்க முடிஞ்சா, இல்லை அப்படின்னா விரலி மஞ்சளை வாங்கி நீங்க அந்த மஞ்சளை மாலையா கட்டி கோயில்ல கொண்டு போய் குரு பகவானுக்கு மாலையா அணிவிக்கலாம். இல்ல உங்க வீட்டுல இந்த மஞ்சளை மாலையா கட்டி குருவை மனதார வேண்டிட்டு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய விநாயகருக்கு மாலையாக தொடுத்து நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தங்கம் சேர்ந்துகிட்டே இருக்கும். இப்ப நான் சொன்ன பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் வாங்க நினைத்தாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், அது ஆவணி அமாவாசை வருது, அந்த ஆவணி அமாவாசை நாளில் நீங்கள் உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை தெரிவித்து இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.